இப்போ வந்து நம்ம தோட்டக்கலைத்துறையிலேருந்து இந்த மண்புழு நிரந்தர மண்புழு உரப்படுக்கை அமைக்கிறதுக்கு 50,000 மானியம் எப்படி வாங்குறதுங்கிறத பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கணும். தனிப்பட்ட நபர்களுக்கோ தனிப்பட்ட குடும்பத்துக்கோ அந்த திட்டம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு தோட்டக்கலை பயிர் பண்ணக்கூடிய ஒரு விவசாயியாக இருந்தாக்கா இந்த திட்டத்தில் பயனடைகிறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள். உங்களுக்கு அதுக்குண்டான நிலம் இருக்கணும். நீங்கள் நம்ம தோட்டக்கலை பயிர்கள் ஏதாவது சாகுபடி பண்ணிட்டு இருக்கணும். இதுக்கு என்ன மெயின் நாம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தொட்டி கட்டுறோம் பார்த்தீங்களா, இந்த தொட்டி வந்து 600 கன அடி இருக்கணும். இந்த 600 கன அடியை நீங்கள் எப்படி பிரித்து கட்டிக்கலாம் அப்படின்னாக்கா, 20 அடி நீளம், ஒரு 4 அடி அகலம், ஒரு 4 அடி உயரம், அந்த ரேஞ்சில் கட்டிக்கலாம். அப்படி கட்டிட்டீங்கன்னா ஒரு தொட்டி 300 கன அடி வந்துடும். அதே மாதிரி பேரலாக இன்னொரு பக்கம், அந்த பக்கம் 20 அடி நீளம், 4 அடி அகலம், ஒரு 4 அடி உயரம். அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு 300 கன அடி வந்துடும். இது ஒரு 300 கன அடி வந்துடும். ரெண்டையும் சேர்த்தோம்னாக்கா 600 கன அடி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 4 தொட்டியாக பிரிச்சுக்கிறோம். நம்ம எதுக்கு பிரிச்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் செமி டீகம்போஸ்டு எருவை தான் நம்ம உள்ளே போடணும். அதாவது கொஞ்சம் பாதி மக்கி இருக்கணும் அந்த எரு, அது மாதிரி எருவை தான் உள்ளே போடணும். இப்போ இந்த தொட்டி எரு உள்ளே போடுறதுக்கு எல்லாமே தயார் நிலையில இருக்கு. இதுக்கு அடுத்து இதில் எரு போடுற வேலை மட்டும்தான் பேலன்ஸ். ஓகேங்களா? இதில் என்ன பண்ணணும்னாக்கா, தொட்டிக்கும் கீழே பைப் விட்டு வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னாக்கா, இதில் நம்ம எக்ஸஸாக ஊற்றுற தண்ணி, ஏன்னா ஒரு 60% வந்து ஈரம் இருந்துகிட்டு இருக்கணும். அந்த மண்புழு வந்து அந்த எருவை எடுத்து சாப்பிட்றதுக்கு 60% ஈரம் இருந்துட்டு இருக்கணும். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க மண்புழு உரம்னாக்கா மண்புழுவே எடுத்து போடுவாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. மண்புழு உரம்னா அதை சாப்பிட்டுட்டு வெளியேற்றக்கூடிய கழிவுகள் தான் மண்புழு உரம். அது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எள்ளு மாதிரி குருணை குருணையாக இருக்கும், அதான் மண்புழு உரம். அந்த மண்புழு உரத்துக்கு ஈக்குவலான பவர் உள்ளது அந்த மண்புழு வாஷ், அதாவது வெர்மி வாஷ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மண்புழுவில் மேலே விடுறோம் பார்த்தீங்களா தண்ணி, அது கழுவி கீழே வர்ற தண்ணியை நம்ம ஒரு பைப் மாதிரி வச்சு அதுக்கு கீழே ஒரு சின்ன தொட்டியோ ஒரு பாத்திரமோ வச்சு அதை நம்ம வந்து சேகரித்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணோம்னா அதில் ரொம்ப மைக்ரோ அந்த தண்ணியை நம்ம சேகரித்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதோட ரிசல்ட் பலன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி அந்த வெர்மி வாஷை கலெக்ட் பண்ணி நம்ம வெர்மி வாஷை ஸ்ப்ரே பண்ணலாம். மண்புழு உரத்தை உற்பத்தி பண்ணி நம்மளோட தோட்டத்துக்கு போட்டுட்டு அது போக எக்ஸஸாக இருக்கிறதா நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது இந்த 600 கனஅடி அளவுள்ள தொட்டி கட்ட வேண்டியது நம்மளோட வேலை. சரிங்களா? இது மாதிரி ஷெட்டு ஒன்று போட்டுறணும். நல்ல ஷெட்டாக போட்டிருக்காங்க பாருங்க. இது மாதிரி ஷெட்டு போட்டுறணும். என்ன காரணம்னாக்கா, மண்புழுவுக்கு வந்து வெயில் தாங்காது, ஹீட் வந்து என்னைக்குமே அது ஒத்துக்காது. அதனால ஹீட்டு ஒத்துக்காத காரணத்தினால நல்ல ஷெட்டு கூரையில போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கு கீழே இது மாதிரி போட்டு நம்ம தொட்டி கட்டிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம வறண்டி எடுக்கிறதுக்கு கார்டன் எக்யூப்மெண்ட்ஸ் கொஞ்சம் வாங்கணும், அதை வாங்கிடணும். அதுக்கப்புறம் அந்த மண்புழு உரத்தை சலிச்சு எடுக்கிறதுக்கு சல்லடை. நம்ம நார்மலாக வந்து சாண்டெல்லாம் வந்து சலிச்சு எடுக்கிறோம்ல, மணல்லாம் சலிச்சு எடுக்கிறோம்ல, அதுலேயே அதை விட அந்த டயா சைஸ் கொஞ்சம் பெருசாக உள்ளது நம்ம கடையிலே கிடைக்குது. அது மாதிரி மண்புழு சலிச்சு எடுக்கிறதுக்குள்ள சல்லடை. இதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய செலவு. இது பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா 50,000 தோட்டக்கலைத்துறையிலேருந்து உங்களுக்கு டைரெக்டாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்துடும். சரிங்களா? பயனடைகிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கம்ப்யூட்டர் சிட்டா, அடங்கல், ration card xerox, Aadhaar card xerox, bank passbook xerox, 2 photo, FMB. அதுக்கடுத்து அஃபிடவிட்டு. அஃபிடவிட்டுங்கிறது நம்ம நார்மலாக நோட்டரி பப்ளிக் வக்கீல்கிட்ட நம்ம போய் நார்மலாக வாங்கிக்கிறது தான். அது என்ன ஏதுங்கிறது அவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. மண் நீர் பரிசோதனை சான்று ஒன்று சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இது எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்கா 50,000 மானியம் வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிளான ஒரு விவசாயி. தோட்டக்கலைத்துறையில் எல்லா ஊர்கள்லையும் எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த திட்டங்கள் மேக்சிமம் இருக்கும், கேட்டு பயனடைஞ்சுக்கோங்க. இது நம்ம நார்மலாக தோட்டத்தில் விழுவக்கூடிய வேஸ்ட் சருகுகள் இதை வந்து நம்ம போட்டுட்டு பசுஞ்சாணத்தை லைட்டாக தெளிச்சு விட்ருக்காங்க. அந்த விவசாயம் வந்து பசுஞ்சாணத்தை தெளிச்சு விட்டாக்கா கொஞ்சம் சீக்கிரமாக மக்குங்கிறதுக்காண்டி தெளிச்சு விட்ருக்காங்க. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி பிடிச்சி விடணும். தண்ணி பிடிச்சி விட்டுட்டோம்னா சீக்கிரம் ஒரு 60% 50% மடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மெட்டீரியலை எடுத்து நம்ம பக்கத்து தொட்டிக்கு மாற்ற முடியும். சரிங்களா? அப்போதான் அது மண்புழு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த சாணத்தை நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா சாணத்தை கொண்டு வந்து டைரக்டா கொட்டி போடுறாங்க. அப்படி கொட்டுற ஹீட்டு தாங்காது மண்புழு. அதை பாதி கொஞ்சம் செமி டீகம்போஸ் ஆகிற அளவுக்கு வச்சிருக்கணும். அதில் உள்ள ஹீட்டெல்லாம் கொஞ்சம் எவாபரேஷன் வெளியாகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தொட்டில மாற்றணும். மாற்றினதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மண்புழு உரத்தை எடுத்து உற்பத்தி ஒரு 3 நாள் நீங்கள் போட்டதுலேருந்து ஒரு 3லேருந்து 4 நாளில் மண்புழு உரம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உற்பத்தியாக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எடுத்துக்கொண்டு டைரெக்டாக வயலில் போடணும். இப்போ வந்து உங்களுக்கு எட்டாத அளவுக்கு பந்தல் அமைச்சிட்டிங்கனாக்கா அதோட ஹீட்டு உள்ளே இறங்காது. அதோட ஹீட் வந்து உங்களுக்கு உள்ளே இறங்காது. இப்போ வந்து நம்ம 4 அடி அகலம் 20 அடி நீளம் அப்படின்னு 2 தொட்டி கட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். நிறைய விவசாயிகள் சொல்லுவாங்க, ஏன் சார் நான் அதை 4 அடி அகலத்தை கட்டுறதுக்கு 8 அடி அகலமாக கட்டிடுறேன், 20 அடி நீளத்தில் கட்டிட்டேனாக்கா எனக்கு 2 சவறு மிச்சம் தானே இடையில, அப்படிங்கும்போது அதில் காசு குறையுமே அப்படிம்பாங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா 4 அடி அகலத்தில் கட்டினாக்கா நம்ம கை இங்கேருந்து ஒரு 2 அடி அகலத்துக்கு எட்டும் தாராளமாக. அப்போ இந்த 2 அடி அகலத்துக்கு எட்டும் போது இந்த 2 அடி அகலத்தில் உள்ள மண்புழு உரத்தை வந்து நம்ம சேகரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பக்கத்தில் 2 அடி உயரத்தில் எடுத்துட்டோம், 2 அடி நீளத்துக்கு எடுத்துட்டோம்னாக்கா அந்த பக்கத்துல இருந்து வந்து ஒரு 2 அடி நீளத்துக்கு நம்ம அந்த எருவை சேகரித்து எடுக்கலாம். இதே நீங்கள் 8 அடியாக கட்டிட்டீங்கனாக்கா நீங்கள் உள்ளதான் இறங்கி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி எடுக்கும் போது மண்புழுவை போட்டு மிதிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அது செட் ஆகாது. ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப எனி டைம் நம்ம தண்ணி பிடிக்கிறதுனால நீங்கள் அதை கொஞ்சம் அடிக்கடி ரேக்கிங் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் தண்ணி பிடிச்சி விட்டதுக்கப்புறம் அந்த இரும்புல விற்கும் பாருங்க, கொக்கி மாதிரி இருக்கும் பாருங்க, அதை வச்சு நம்ம அடிக்கடி கீறி விடுற மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா கொஞ்சம் ஏரேஷன் இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து உங்களுக்கு வந்து உள்ள இறங்கி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா உள்ள இறங்கி எடுத்தீங்கன்னாக்கா போட்டு எல்லாமே டம்ப் பண்ணி உள்ள ஏரேஷன் இல்லாமல் மண்புழுலாம் இறந்துரும். அதனால அந்த ஹேண்ட் பூ வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை கீறி விடணும். அடிக்கடி ரேக்கிங் பண்ணி விட்டீங்கன்னா தான் தண்ணி உள்ளே இறங்கும், அதே டைமில் காற்றும் உள்ளே போகும். அப்போ மண்புழுவோட உற்பத்தி, மண்புழு உரத்தோட உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொரு பாயிண்ட் இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னாக்கா, நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, தென்னை நார் கழிவு நான் போட்டு அதுலேருந்து மண்புழு உரம் உற்பத்தி பண்ணுறேன் அப்படின்னு போடுறாங்க. தென்னை நார் கழிவுலேருந்து மண்புழு உரம் உற்பத்தி பண்ண முடியாது. என்ன காரணம்னா அதில் ஃபைபர் கண்டென்ட் கொஞ்சம் கெமிக்கல்ஸ் எல்லாம் அதில் இருக்குது. தென்னை நாரில் வந்து கெமிக்கல்ஸ் நிறையா இருக்குது. அது வந்து மண்புழுக்கு ஆகாது, அதை செரிக்கவும் முடியாது. தென்னை நார் கழிவை மண்புழுவால் அவ்வளோ சாதாரணமாக செரிக்கவும் முடியாது. அதனால தென்னை சம்பந்தமான பொருட்களை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. தென்னை நாராக இருக்கட்டும், தென்னை பஞ்சாக இருக்கட்டும், கோகோபீட் சொல்கிற பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு அதுலேருந்து மண்புழு உரம் உற்பத்தி பண்ணுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அது இல்லாமல் நம்ம இயற்கையாக நம்ம தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா வேஸ்ட்டும் போட்டுக்கலாம். காய்கறி வேஸ்ட்டாக இருக்கட்டும், இது மாதிரி இலைகள் வேஸ்ட்டாக இருக்கட்டும், எது வேணாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து மண்புழு வந்து உற்பத்தி பண்ணிட்டேன், மண்புழு உரம் உற்பத்தி பண்ணிட்டேன், நான் மண்புழு இந்த இடத்துலேருந்து நான் எடுத்து சேல்ஸ் பண்ண விரும்புகிறேன், மண்புழுவாகவே சேல்ஸ் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண வேண்டியது. சிம்பிள் மெத்தட் என்ன பண்ணுங்கன்னா, மாடு இப்போ சாணம் போடுது பார்த்தீங்களா, பசுஞ்சாணம், அதில் ஒரு 5 கிலோ அளவுக்கு கொண்டு வந்து ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் இப்படி வச்சிட வேண்டியதான். வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா முத நாள் சாயங்காலம் வச்சுட்டீங்கன்னாக்கா மறுநாள் காலையில் எடுத்தீங்கன்னாக்கா அந்த சாணம் முழுக்கவே வெறும் மண்புழுவாக தான் இருக்கும். 2 கிலோ அளவுக்கு அதில் ஃபுல்லாகவே மண்புழு சேர்ந்துருக்கும். அப்படிங்கும்போது ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு மண்புழுவால பொறுக்கியெல்லாம் எடுக்க முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம ஒரு கீறி விட்டுட்டு ரெண்டா இது பண்ணி விட்டு மண்வெட்டி வச்சு விட்டுட்டு நம்ம மண்புழு எடுத்து சேல்ஸ் பண்ணோம், அப்படி சேல்ஸ் பண்ண முடியாது. பசுஞ்சாணமாக வைக்கும் போது அந்த இடத்துல ஃபுல்லாக மண்புழு போய் ஃபுல்லாக சேர்ந்துடும். அப்போ நீங்கள் காலையில் எடுத்தீங்கன்னா அதில் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 1 கிலோ 1.5 கிலோ மண்புழு அளவுக்கு அந்த பசுஞ்சாணத்திலே இருக்கும். அந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் மண்புழுவாகவே எடுத்து ஒரு கிலோ 300லேருந்து 500 வரலும் கூட வித்துட்டு இருக்காங்க. மண்புழு உரமாக விற்கிறீங்க, உங்கள் தேவை போக மிச்சமாக இருக்கிறத மண்புழு உரமாக விற்கிறீங்கன்னாக்கா அது கிலோ 7 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரலும் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் ஒரு 50,000 நீங்கள் மானியம் வாங்குறீங்கன்னாக்கா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம்.